Hi students, welcome to Muppadai Defence Academy. Railway துறையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து notifications, R P F P C, S I, N T P C, Group D, A L P, எக்கச்சக்கமான நோட்டிஃபிகேஷன் போன வருஷம் வந்திருந்தது. தொடர்ந்து நிறைய பேர் இந்த எக்ஸாம் ஃபாலோ பண்ணி தான் இருந்திருப்பீங்க. ஆர்ஆர்பி தான் புதுசு புதுசாக நிறைய பேர் படிக்க வந்திருப்பீங்க. இப்போ அடுத்து திருப்பியும் இந்த சைக்கிள், இதெல்லாம் போன வருஷம் நான் சொன்ன நோட்டிஃபிகேஷன் தான். போன வருஷம் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொஞ்ச நாள் அப்படியே இழுத்து கொண்டு வந்து இப்போ தான் எக்ஸாம் நடத்தி நடத்தி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த வருஷத்துக்கான புது நோட்டிஃபிகேஷன், ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன், அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உடைய முதல் நோட்டிஃபிகேஷன், ஆர்ஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஓகேங்களா? திருப்பி என்ன எக்ஸாம் சார் அப்படின்னா ஏஎல்பி. சார் ஆல்ரெடி நடக்கிற ஏஎல்பியே இன்னும் முடிக்கல. ஆமா முடிக்கிறதா செகண்ட் பேஸ் இப்போதான் வச்சு எக்ஸாம் கேன்சல் பண்ணாங்க. இருந்தாலும் அடுத்த இயருக்கான அடுத்த ரவுண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க ரொம்ப ஏர்லியாவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இது ஆக்சுவலாக நோட்டிஃபிகேஷன் கிடையாது, ஒரு ஷார்ட் நோட்டீஸ். ஓகேங்களா? சின்னதாக வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி விட்டுருக்காங்க. இதோடைய full official clear cut notification April பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. மேபி அதுக்கு முந்தின ரெண்டு நாள்லயோ அல்லது அந்த அந்த வீக் முன்னாடி ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்கில் உங்களுக்கு ஃபுல் டீடைல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் வந்து ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது ஒரு ஃபேக் நியூஸ் தான், அஃபீஷியலான நியூஸ் தான். ஓகேங்களா? இது வந்து அசிஸ்டன்ட் லோகோ பைலட், ஓகேங்களா, ட்ரெயின் ஓட்டுறவங்களுடைய ப பயணிகள். இது ஆக்சுவலாக ஒரு டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் தான், எல்லாரும் அப்ளை பண்ண முடியாது. Engineering graduates and diploma grad diploma பசங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். மொத்தமா வேகன்சி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி மொத்தமா ஆல் இண்டியா லெவலில். அப்போ சென்னை ஜோனுக்கு எவ்வளோ சார் வரலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வரலாம். ஏன்னா போன தடவை வந்த வேகன்சியை வச்சு நமக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருந்தது. அப்போ இந்த தடவை வச்சிருக்க வேகன்சியை வச்சு நம்ம ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் எதிர்பார்க்கலாம், தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு குவாலிஃபிகேஷன். பத்தா பதினெட்டு ஏஜ்ல இருந்து முப்பது ஏஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய பீப்புள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இனிஷியல் பே பத்தொன்பதாயிரம் இருபதாயிரம் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு போஸ்டிங், அலவன்ஸ் ஏகப்பட்ட அலவன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்ஸுக்கு நல்ல ஒரு சேலரி இருக்கும். ஓகேங்களா? இந்த எக்ஸாமை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்க தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கோம். ரயில்வே எக்ஸாம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க, எங்கேயும் கேப் விட்டுறாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து பாருங்க ரயில்வேல வந்து வேக வேகமாக நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ இந்த குவாலிஃபிகேஷன் தான் இருந்ததுன்னா கேப் விடாம பண்ணீங்கன்னா கண்டிப்பா அடுத்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல அது கன்ஃபார்ம் ஒரு வேலைக்கு தான் போயிடலாம். ஓகேங்களா? Thank you.